ஓம் நமச்சிவாயா. சித்திரை மாதம் இந்த சித்திரை அமாவாசை கிரிவலம் திருவண்ணாமலை சிவனை வணங்கினால் மிகவும் நல்ல அற்புதமான ஒரு நிகழ்வுகள் நடக்கும். நம்ம என்ன வேண்டுறோமோ அதோடைய வேண்டுதலுக்கு நமக்கு ஒரு பாதை கிடைக்கும். அது இங்கே தான் நமக்கு வந்து கிடைக்கும். இந்த மாதிரியான ஒரு சிறப்புமிக்க ஒரு நாள் நமக்கு இங்கே தான் நமக்கு வந்து இறைவன் கொடுக்க வேண்டியது எங்கே விட்டோமோ அங்கே தான் நம்ம தேடி ஆகணும். அப்போது நமக்கு வந்து இந்த பாருங்கள், இங்கே வந்து ஒரு கல்வெட்டு வச்சுருக்காங்க. இந்த கல்வெட்டு வந்து நோண்டும் போது, மண் நோண்டும் போது கிடைச்சது. அது வந்து இங்கே வச்சுருக்காங்க. சிறப்பான ஒரு கல்வெட்டு. இங்கே தான் வந்து நம்ம ஒரு 5 நிமிடம் தியானமாவது பண்ணணும். இது வந்து இந்த மரம் வந்து தலை விருட்சகம். இந்த மாங்காய் மரமும் ஒன்று, இன்னொரு சில மரம் இருக்குது. இது வந்து தலை விருட்சகமாக இங்கே வைக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல ஒரு நிமிடம் இருந்து நம்ம வந்து தியானம் பண்ணோம்னா நமக்கு வந்து சிறப்பான ஒரு நமக்கு வாழ்க்கையில் ஒரு அதிசயங்களும் மாற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு சக்தி இந்த இடம். இந்த தல விருட்சகம் எல்லா ஆலயங்களும் ஒரு தல விருட்சகம் இருக்கும். அதுக்கு ஒரு சக்தி உண்டு. இந்த கல்வெட்டை வந்து நீங்கள் வந்து நிதானமாக ஜூம் பண்ணி படிங்க. மிக முக்கியமான ஒரு நிகழ்வுகள் போடப்பட்டிருக்கு. இது ஏன் இவ்வளவு அமைதியாக தெரியுது, இவ்வளோ ஜனங்கள் வந்திருக்காங்களே, பௌர்ணமி மாதிரி ஒரு அமாவாசை கூட்டம் வருது அப்படின்னு பார்த்தா எல்லாருமே வந்து க்யூவில் நிற்கிறாங்க. எல்லாருமே கொட்டும் வெயிலில் வந்து எல்லாமே அந்த க்யூ நிற்கிறாங்க. எல்லாமே க்யூ வந்து வந்துட்டுருக்காங்க. அந்த க்யூவில் இருக்கனால தான் வந்து பரபரப்பாக வந்து தெரியல. ரொம்ப சிறப்பாக வந்து நடக்குது.